அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறத ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிங்க, அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் நம்ம ஆரம்பிச்சு அதுல நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அது நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல போய் பாருங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சாப்பிடக்கூடிய நேரம் ரொம்ப அவசியம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்கு சார், சுகர் இருக்கு சார், ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு உடம்பே தேற மாட்டேக்கு, ரொம்ப மெலிந்த தேகமா இருக்கேன் அப்படிம்பாங்க. இது ஒரு கேட்டகிரி. இன்னொரு கேட்டகிரி என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப குண்டா இருக்கேன் சார், உடம்ப குறைக்கணும், எனக்கு கோபமா வந்துகிட்டே இருக்கு, உடம்பு பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் வலிச்சுட்டே இருக்கு, தூக்கமே வரமாட்டேக்கு, இப்படி ஒரு பிரிவு இருப்பாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, வாத பித்த கபம், வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு அப்படின்னு மூன்று உடம்புகளாக நம் உடம்புகள் இருக்கிறது. இப்போ பித்த உடம்பு அப்படின்னா என்னன்னா, பித்தம் அப்படின்னா வெப்பம், வெப்ப உடம்புன்னு அர்த்தம். ரொம்ப வெப்பத்தன்மையோட இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பித்த உடம்பா இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே உடம்பில் பித்தம் அதிகமா இருக்கும். அப்புறம் வாதம், வாதம்னா என்னன்னா நீர்னு அர்த்தம். நீர்த்தன்மை அதிகமாக உடம்பில் இருக்கக்கூடியதுனால அது வந்து வாத உடம்பு அப்படிம்பாங்க. அடுத்து வந்து கப உடம்பு, கபம்னா குளிர்ச்சி, உடம்பில் குளிர்ச்சி தன்மை அதிகமா இருக்கும். இப்படி மூணு விதமான உடல் நிலைகள் நமக்கு இருக்கு. வாத, பித்த, கபம், மூணு விதமான உடல் அமைப்புகள் நம்மகிட்ட இருக்கு. இந்த மூணு விதமான உடல் அமைப்பை பொறுத்து, அவங்க சாப்பிட்ற உணவுகளை பொறுத்து, அவங்களுடைய நடவடிக்கை பழக்க வழக்கங்களை பொறுத்து உடம்பில் நோய் உருவாகிறது. இந்த நோயிலிருந்து தப்பிக்கணும்னா சித்தர்கள் சொல்ல ஒரு வழி, சித்தர்கள் எளிமையாக சொன்ன ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். சித்தர்கள் பாடல் மூலமா சொல்லியிருக்காங்க, நான் அதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்றேன். அந்த பாடல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு ஒன்றரை மணி நேரம் கழித்து காலை உணவை சாப்பிட வேண்டும். சூரியன் உதிச்சதுல இருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு உள்ள நம்ம காலை உணவை எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் ஆறு மணிக்கு உதிக்குன்னு வச்சுக்கோங்க, ஒன்றரை மணி நேரம்னா என்ன, ஏழரை ஏழரை மணி. சரி, சூரியன் ஆறரைக்கு உதிக்குன்னு வச்சுக்கோங்க, ஒன்றரை மணி நேரம்னா என்ன, எட்டு மணி. ஒரு ஆவரேஜா எட்டு மணிக்கு காலை உணவு கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். ஏழு முப்பதிலிருந்து எட்டு மணிக்குள் நீங்க காலை உணவு சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த விதமான நோயும் வராது. அதே போல பாத்தீங்கன்னா சித்தர்கள் அந்த பாடல்ல சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, மதிய உணவு. இந்த மதிய உணவு எப்படி எடுக்கணும் உச்சி பொழுதிலிருந்து ஒன்றரை மணி நேரம். உச்சி பொழுது அப்படின்னா என்ன? பனிரெண்டு மணி சூரியன் உச்சியை அடையும் வேளை. இந்த சூரியன் உச்சி பொழுதை அடைந்தவுடன் அதுல இருந்து ஒன்றரை மணி நேரம், அதாவது ஒன்றரை மணி, ஒன்றரை மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள நம்ம மதிய உணவை சாப்பிட வேண்டும். இப்படி மதிய உணவை சாப்பிட்டோம்னா வெப்ப சலனத்தால் உடம்பில் ஏற்படக்கூடிய நோய்கள் நீங்கும். அடுத்து இரவு உணவுக்கு சித்தர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, சூரியன் சூரியன் மறைந்து ஒன்றரை மணி நேரம் கழித்து இரவு உணவை சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால் எந்தவித நோய் உடலில் உள்ள பாதிப்புகள் நீங்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆறு மணிக்கு சூரியன் மறையுது அப்படின்னா ஏழரை மணிக்கு நம்ம சாப்பிடணும். ஒருவேளை ஆறரைக்கு சூரியன் மறையுது அப்படின்னா எட்டு மணி. ஸோ ஆவரேஜாக நம்ம பார்த்தோம்னா ஏழரை மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நம்ம சாப்பிடணும். காலையில வந்து ஏழு முப்பதிலிருந்து எட்டு மணி, மாலை அதே போலதான் ஏழு முப்பதுலேருந்து எட்டு மணி, மதியம் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு மணி. இந்த மூன்று வேளையை நம்ம கரெக்டாக சாப்பாடு நம்ம சாப்பிட்டால், கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் போதும். சரியான நேரத்தில் சரிவிகித உணவு, ஆரோக்கியமான உணவு கொஞ்சம் சாப்பிட்டா போதும், நம்ம உடம்பு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பேர் கேட்குற ஒரே விஷயம் அதான் நான் சொன்னேன், ஒல்லியா இருக்கிறவங்களாம் கேட்கறது எப்ப நான் குண்டாவேன், குண்டா இருக்கவங்களாம் கேட்கறது நான் எப்போ ஒல்லியாவேன். ஸோ நான் என்ன சொல்றேன், யாராவது ஒருத்தர்னாலும் நான் நல்லா ஆரோக்கியமா நான் வந்து மீடியமா இருந்தா போதும், ஒல்லியாவும் ஆக வேண்டாம் குண்டாவும் ஆக வேண்டாம், நடுநிலையா என் உடம்பு இருந்தா போதும், யாரும் கேட்கறது இல்லை. இந்த நடுநிலையான உடல் வேண்டும், ஆரோக்கியமான உணவு, மருத்துவமனைக்கு செல்லாம எந்த நோய் இல்லாம உடல் பாதிப்புகள் இல்லாம நம்ம இருக்கணும்னா காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு மணி, மதியம் ஒன்னு முப்பதுல இருந்து இரண்டு மணி, மாலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு மணி, இந்த மூன்று வேளையும் நம்ம கொஞ்சம் உணவுனாலும் சரி, அது க கொஞ்சம் க லோ காஸ்டான உணவாக இருந்தாலும் சரி, இந்த ஹை லெவல் உணவாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நம்ம பசியை நாம் போக்கிக் கொண்டால் உடல் வந்து மிகுந்த ஆரோக்கியமாக இருக்கும், மிகுந்த சிறப்பாக இருக்கும். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.